ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, ஒவ்வொரு நாளும் கவலையோடே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுவாய், என்னை ஏன் கவலையிலேயே வச்சிருக்க? எனக்கு கவலையில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கலை. எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னு ஆசை. ஆனால் என் வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது ஒன்றுமே இல்லாமல் இருக்குமா? என் வாழ்க்கையில் நிம்மதியை கொடு, சகலத்தையும் கொடு, ஐஸ்வர்யத்தையும் கொடு, நிம்மதியாக நான் இருக்கேன் அப்படிங்கிறது தான் உன்னுடைய ஆசை. நீ கேட்குறது உனக்கு கொடுக்காம நான் எங்கே போக போகிறேன்? நீ கேட்குற ஒவ்வொன்றும் உனக்கு நான் கொடுப்பேன். இந்த வாராகி ஆகிய நான் ஒரு தாய். ஒரு தாய்க்கு தன்னுடைய பிள்ளைங்க அழுகிறதோ தன்னுடைய பிள்ளைங்க கஷ்டப்படுறதோ பிடிக்கவே பிடிக்காது. இந்த வாராகி ஆகிய நான் உன்னை எல்லா இடத்திலேயும் தலை நிமிர வைக்கவும், எல்லா இடத்துலேயும் உன்னுடைய வாழ்க்கையை நீயே திரும்பி பார்க்கும்போது வியப்பா வைக்கவும் நான் இருப்பேன். எந்த ஒரு நிலையிலும் உன் வாழ்க்கையில் சோகம் அப்படிங்கிற ஒன்று நிலையாக என்றைக்கும் இருந்துராது. என்னைக்கா இருந்தாலும் வாழ்க்கையில் சில சங்கடங்களை நீ பொறுத்து இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து செஞ்சு தான் ஆகணும். புரிஞ்சுச்சா? இன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம், நாளைக்கு அந்த கஷ்டம் மாறும். புரிஞ்சுதா? நீயா போட்டுக்கிட்டு ஏதாவது ஒன்றத்தை குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். இந்த தாய் ஆகிய நான், வாராகி என்பவள் யார்? உன்னுடைய தாய். இந்த தாய் ஆகிய நான் உனக்கு இன்பத்திலேயும் துன்பத்திலேயும் எல்லா விஷயத்திலேயும் துணையாக இருப்பேன். இந்த வாராகிக்கு என்றைக்குமே ஒவ்வொரு நபருக்கும் நல்லது செய்ய தான் தெரியுமே தவிர கெட்டது செய்ய தெரியாது. அவ்வளவு பெரிய மனம் கொண்டவள் தான் நான். நீ நினைக்கிறாய் வாராகி கஷ்டப்படுத்துவாள் என்று, சரியா? நீ நினைக்கிறாய் வாராகி கஷ்டப்படுத்துவாள் என்று. ஆனால் இந்த வாராகி யாரையும் எப்பொழுதும் கஷ்டப்படுத்துவது இல்லை. அவரவர்கள் செய்ததற்கான ஒரு விஷயத்தை தான் கொடுக்கிறேனே தவிர எந்த ஒரு நிலையிலும் யாருக்கும் தொந்தரவுகளை கொடுப்பதில்லை. புரிந்து கொள்ளுங்கள். என்னை நம்பி ஒரு விஷயத்தில் அடியெடுத்து வைப்பவர்கள் என்றும் வெற்றிதான். பயமே வேண்டாம். சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். வாழ்க்கையில் நீ காணும் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ காணும் ஒவ்வொன்றும் இப்பொழுது எல்லாம் உனக்கு பயத்தை ஏற்படுத்தி தரும் விஷயமாக இருக்கு. இனிமேல் வரும் நாட்களில் எதுவும் உன்னை பயமுறுத்தாமல் எல்லாம் உனக்கு சந்தோஷத்தை தரும் வகையிலேயே நான் அமைக்கிறேன். இனி தேடுவது அனைத்தும் பலிக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்கும் ஒவ்வொன்றும் உனக்கு இனிதே கிடைக்கட்டும். நீ என்ன கேட்டாலும், எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் அது உடனடியாக உன் கையை தேடி வரட்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறேன். இந்த வாராகிக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எந்த கள்ள கபடமும் இல்லாமல், யாருக்கும் எப்பொழுதும் எந்த ஒரு தீங்கையும் செய்யாமல், எல்லா நாளும் நீ நமக்கு கெட்டது நடந்துட்டு மற்றவங்களுக்கு கெட்டது நடக்கக்கூடாதுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவோடு இருக்கிறாய். உன்னுடைய ஆசைப்படி எல்லாமே உனக்கு அற்புதமாக கிடைக்கும். நீ யோசித்து வச்சிருக்க ஒவ்வொரு விஷயமும் சிறப்பாக இருக்கும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள், உன்னுடைய தேவைக்கு என்னென்னலாம் உனக்கு தேவைப்படுதோ அந்த அத்தனை விஷயமும் உனக்கு கிடைக்கும். பொறுத்திருந்து பார் எவ்வளவு பெரிய மாற்றம் வருகிறது என்று. தங்கமே, வாராகி இன்றல்ல என்றும் உனக்கு துணை உண்டு. வாராகி என்பவள் காவல் தெய்வம், வெற்றியின் நாயகி. வாராகி என்பவள் யார்? இந்த வாராகி என்பவள் உனக்கு காவல் தெய்வம், வெற்றியின் நாயகி. உனக்கு துரோகமோ உனக்கு கஷ்டமோ வருவதற்கு ஒரு பொழுதும் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். இனி வரும் நாள் மொத்தமும் இனிப்பான நாள் மட்டும்தானே தவிர எந்த துக்கமான நாளும் கிடையாது. அவசரப்பட்டு எந்த காரியத்திலேயும் இறங்கி தவிக்காதே. முதலில் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்றால் நிதானமாக யோசி. நிதானமாக ஒவ்வொரு காரியத்தையும் செய். நீ நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய செய்ய உனக்கு வெற்றிகள் மட்டுமே வந்து அமையும். இதுவரைக்கும் நீ அவசரப்பட்டு ஒரு காரியத்தில் இறங்குனது, அவசரப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயத்தை துளைச்சது எல்லாம் போதும். இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகும் விஷயங்கள் அத்தனையும் இனிப்பான விஷயங்களாக மட்டும் இருக்கும். தொடர்ந்து நல்ல நல்ல விஷயம் நடக்கும். அதற்கு நானே பொறுப்பு. இதுவரைக்கும் நடந்தது எல்லாம் பாடம். இனிமே நடக்கப் போவது எல்லாம் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம்.
அதனால் நடந்ததை பற்றி நினைக்காமல் நடக்கப் போகும் விஷயத்தை பற்றி மட்டும் நினையுங்கள். நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் காரியம் அனைத்தும் சுபம். இதுவரைக்கும் தோல்வி அப்படின்னு எழுதியிருந்த இடமெல்லாம் அடித்துவிட்டு சுபம் என்றே போடு, அதுதான் சரியாக இருக்கும். இனிமேல் வரும் ஒவ்வொரு நாளும் சுபம், ஒவ்வொரு விஷயமும் சுபம். உன்னுடைய தலையெழுத்தில் துன்பம் என்பதை அடித்து நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை என்று எழுதிவிட்டேன். விதியையே இந்த வாராகி மாற்றி எழுதிவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் நான் இருப்பேன். ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு தினமும் உனக்கு வெற்றிகளை மட்டுமே அள்ளி உன் மீது தெளிக்க வாராகி உன்னோடு இருப்பேன். பல பேருக்கு உதவி செய்கிறேன் இந்த வாராகி. என்னையே நம்பிக்கொண்டு இருக்கும் பிள்ளைக்கு உதவி செய்ய மாட்டேனா என்ன? நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் கஷ்டப்படுத்தினேன் தானே. இனிமேல் கஷ்டமென்ற ஒன்றுக்குள் தள்ளாமல் உன்னை இஷ்டப்படியே வாழ வைப்பேன். வெறுக்காதே. எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கை இதுதானா, இப்படிதானா, அப்படிதானா, இவ்வளவு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சிட்டா அப்படின்லாம் நினைக்காத. வாழ்க்கையில் உனக்குன்னு இன்ப காலம் வரும். உனக்கான இன்ப காலம் வந்துவிட்டது. இனிமேல் தொடர்ந்து வரும் காலம் மொத்தமும் இன்ப காலம் மட்டும்தான். சில பேர் உன்னை தூக்கி எறிந்தாலும் அனைவருக்கு மத்தியிலும் வாழ்வதற்கு வழியை பார். ஒவ்வொரு நாளும் நிறைய நிறைய ஏற்றங்களோடும் நிறைய நிறைய சந்தோஷங்களோடும் நீ வாழ்வது உறுதி. நான் இன்று மட்டுமல்ல, என்றும் உன்னோடு இருப்பேன். வசதிகளோடும் சந்தோஷங்களோடும் உன் வாழ்க்கை அமையும். நீ எதிர்பார்த்ததை விட வாழ்க்கை சுவாரஸ்யமாகவே இருக்கும். நீ இன்று போல என்றும் வாழ்க்கையில் கஷ்டப்பட மாட்டாய். இந்த நாளும் மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏக்கத்துடன் பார்த்து கொண்டு இருக்கும் அந்த சுபமான விஷயமும் நடக்கும். எப்போதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.